Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
வணக்கம் நண்பர்களே. ஒரு சிறிய மீன்பிடி கிராமமா துவங்கிய இந்த நகரம் எப்படி உலக நாடுகள் போட்டி போட்டு கைப்பற்ற முயன்ற மாபெரும் வர்த்தக துறைமுகமாக மாறியது தெரியுமா? இன்று நாம் நடக்கும் இந்த சென்னை ஒரு காலத்தில் ஒரு சின்ன மீன்வள கிராமம்தான் இருந்தது என்பதை நம்ப முடியுமா? ஆனால் அந்த கிராமம் எப்படி ஒரு மக்கள் பெருக்கம் மிக்க, உலகம் கண்வைக்கிற, தொழில்கள் பிறக்கும், கலாச்சாரம் மலரும் மெகா நகரமாக மாறியது? இந்த மாற்றத்தின் பின்னால் போராட்டம், அரசியல், வர்த்தகம், சதி, கப்பல்கள், கோட்டைகள், கொள்ளையர்கள், ராஜர்கள், எத்தனையோ கதைகள். இன்று நாம் அந்த மறைந்த வரலாற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதற்கால சென்னை, மீனவர் குடிகள். பழங்காலத்தில் இன்றைய சென்னை பகுதியில் இருந்தது இளம்பேரி, மயிலாப்பூர், திருவொற்றியூர், எழும்பூர், கொடுங்குடி போன்ற மீனவர் குடிகள். அலைகள் தட்டியடிக்கும் கடற்கரையில் வலையை வீசும் மீனவர்கள், வானில் பறவைகள் சுற்றும் கிராமம். அந்த நாளில் மயிலாப்பூர் உலக வர்த்தகர்களுடன் தொடர்பு கொண்ட ஒரு துறைமுகம். ரோமானிய கப்பல்களே இங்கு தங்கிவிட்டன. போர்த்துகீசியர்களின் வருகை. ஆயிரத்து நானூற்றி தொன்னூற்றி எட்டில் வாஸ்கோடகாமா இந்தியாவை அடைந்த பிறகு தென்னிந்திய கடற்கரை முழுவதும் போர்த்துகீசியர்களின் கண். அவர்கள் மயிலாப்பூரில் ஒரு சிறிய குடியிருப்பை அமைத்தார்கள். அங்கேயே இன்று இருக்கும் சாந்தோமே கத்தீட்ரல் வரலாறு தொடங்குகிறது. The British come to Madras, sixteen thirty nine deal. ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது சென்னை வரலாற்றையே மாற்றியமைத்த ஆண்டு. பிரிட்டிஷ் ஆளுநர்கள் பிரான்சிஸ் டே, ஆண்ட்ரூ கோகன், புரோக்ஸ் இவர்கள் பல்லவர் அரசர் தண்டவர் வெங்கடத்திரையரிடம் சென்று ஒரு சின்ன நிலப்பகுதியை வாங்கிக் கொண்டார்கள். அந்த பகுதி சின்ன பரவயம், ஃப்ரெட்டிங்குட் கடற்கரை பகுதியே. Fort Saint George and birth of Madras city. இந்த கோட்டையை சுற்றியே நகரம் வளரத் தொடங்கியது. கோட்டை உள்ளே ஆளுநர்கள், படைகள், வர்த்தகர்கள். கோட்டை வெளியே தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், வணிகர்கள். பிளாக் டவுன் இந்தியர்கள் வாழ்ந்த பகுதி, ஒயிட் டவுன் பிரிட்டிஷ் வாழ்ந்த பகுதி. இந்த இரண்டு பட்டணங்களின் கலவையில்தான் இன்று நாம் அறியக்கூடிய மெட்ராஸ் பிறந்தது. சிப்பாய்களின் கிளர்ச்சி, கடற்கொள்ளையர்கள், போர்கள். இந்த நகரம் அமைதியில்லை. மராத்தியர்கள், பிரெஞ்சு படை, மைசூர் ஹைதர் அலி எல்லோரும் இந்த கோட்டையை விரும்பினர். கர்நாடிக் வார்ஸ். ஏராளமாக காலகட்டங்களில் சென்னை ஒரு போர்த்தளமாக இருந்தது. ஒரு காலத்தில் சென்னை துறைமுகம் கொள்ளையர்களின் ஸ்வர்க்கம் என்று சொல்லும் அளவுக்கு கடற்கொள்ளையர்கள் தாக்கினர். The birth of modern Madras, eighteen fifty to nineteen forty.
இந்த பகுதி நகர வளர்ச்சி கதையாக வருகிறது. ஒன்று, ரயில்வே வரலாறு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் ராயபுரம் ரயில் நிலையம் திறக்கப்பட்டது. இந்தியாவின் மிகவும் பழமையான ரயில்வே ஸ்டேஷன்களில் ஒன்று. துறைமுக வளர்ச்சி. மெட்ராஸ் ஹார்பர் உருவானது. கப்பல்களால் பரபரப்பான நகரம். கல்வி மற்றும் மருத்துவம். Madras Presidency College, General Hospital, Pachaiyappa's College. அனைத்து வளர்ச்சியின் மையம் சென்னை. சாலை மற்றும் பாலங்கள். மவுண்ட் ரோடு ஒரு காலத்தில் மணற்பரப்பாக இருந்தது. சென்னை இன் ஃப்ரீடம் மூவ்மெண்ட். விடுதலை போராட்டத்தின் போது சென்னை சத்தமொலி எழுப்பியது. வாழ்ந்தவர்கள் சுப்பிரமணிய பாரதி, வி ஓ சிதம்பரம், சத்யமூர்த்தி, கிருஷ்ணசுவாமி ஐயர். அவர்களின் உரக்கக் குரல் மெட்ராஸ் தெருக்களில் ஒலித்தது. From Madras to Chennai nineteen ninety six. பழைய பெயர் மாறி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் சென்னை என பட்டம் சூட்டப்பட்டது. ஆனால் வரலாற்று ஆழம் மாறவில்லை. Today's Chennai, a metro, a memory. Metro trains, I T park, airport, city of art, culture, Kollywood. ஒரு உலகத்தரம் மிக்க நகரம். ஆனால் நாநூற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அழிக்க முடியாத ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ், இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மயிலாப்பூர், பல்லவர், சோழர், நாடர்கள் விட்ட கையொப்பங்கள். சென்னை ஒரு நகரம் மட்டுமல்ல, ஒரு பேராசிரியர். வரலாற்றை கற்பிக்கும் ஒரு பாடசாலை. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு தெருவும் ஒரு கதையை கூறுகிறது. ஒரு மீன்பிடி கிராமம் இன்று ஒரு உலக நகரமாக மாறிய பயணம். காலம் மாறினாலும், தலைமுறைகள் மாறினாலும், இந்த நகரத்தின் கதை ஒருபோதும் முடிவதில்லை. ஏனெனில் இதுதான் சென்னை. History lives forever. இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.